தான் அன்றைக்கி ஆளுங்கட்சி. ஆக அன்றைக்கி சூழ்நிலை நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா எடப்பாடியாருக்கு நல்ல பெயர் இருந்துச்சு, நல்ல முதலமைச்சர். கொரோனாவை கையாண்டதில், மக்களை பாதுகாத்ததில் அன்றைக்குள்ள பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள் படித்துக் கொள்ள வேண்டும், தமிழகம் எப்படி கொரோனா பேரிடர் காலத்தை எப்படி எதிர்பார்த்து எதிர்கொண்டதோ அதே போல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம உதாரணம் சொல்லக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான நடவடிக்கை எடுத்து மிகச்சிறந்த நிர்வாகத்தின் மூலமாக மக்களை காத்த அரசு நம்முடைய அரசு, மக்களை காத்த முதலமைச்சர் எடப்பாடி. ஆறு மாதம் கொரோனா காலத்தில் மக்களுக்கு ரேஷன் கடையில் விலை இல்லாமல் பொருட்கள் ஆறு மாதம் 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 ஆயிரம் ரூபா. அது மட்டும் இல்லை, தைப்பொங்கல் வந்துருச்சு. கொரோனா காலத்தினால வருமானம் இல்லைன்னு சொல்லி அஞ்சு ஐநூறுரூவா தாள் தைப்பொங்கலுக்கு ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்த ஒரே முதலமைச்சர் எடப்பாடி. அன்பு தம்பி சின்னப்பன் அவர்கள் சொன்னதை போல விவசாயிகளுக்கு இந்த நாலு ஆண்டுகளும் இயற்கை பேரிடர்கள் வந்தாலும் சரி, விவசாயத்துக்கு பாதிப்பு வந்தாலும் சரி, இன்சூரன்ஸும் நிவாரணமும் அள்ளி கொடுத்த முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் நமது மாவட்டத்துக்கு மட்டும் நானூற்றி பத்தொம்போது கோடி ரூபாயை நிவாரணமாகவும் காப்பீட்டுத் தொகையாக வழங்கிய ஒரே ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதுவும் குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டம். அதுபோல் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வுக்கு மாற்றாக, நீட் தேர்வு இந்தியா முழுமைக்கும் நடைமுறைக்கு வந்துருச்சு, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியல. அப்போ அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலேயே சிந்தித்த மாற்று வழி கண்ட ஒரே முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடியார். ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அரசு பள்ளி மாணவர்கள் கொடுத்ததன் பயனாக இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் இதுவரைக்கும் தமிழகத்தில் சாதாரண குக்கிராமத்தைச் சேர்ந்த சாதாரண அன்றாடம் கூலி வேலைக்கு செல்கின்ற சாதாரணமாக விவசாய தொழிலாளர்கள் மற்ற தொழிலாளர்களாக வேலை செய்பவர்களுடைய இல்லத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்களும் மருத்துவராகலாம் என்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் ஒரே முதலமைச்சர் எடப்பாடியார் தான். ஆக இப்படி அடு அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போகலாம். பெண்களுக்கு அம்மா இருக்கும்போது தாலிக்கு தங்கம் அரை பவுனில் கொடுத்தாங்க. எடப்பாடியார் வந்தோடனே ஒரு பவுனில் கொடுத்தாரு. நாங்கள் பண்ணலை. மாதந்தோறும் மின்சார கட்டணம் கட்டணத்தில் கட்டிடலான்னாங்க. மின் கட்டணத்தை உயர்த்தினது தான் மிச்சம். பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தரோன்னாங்க, இல்லை. நூறு நாள் வேலையை நூற்றம்பது நாள் தரோன்னாங்க, இல்லை. பசுமை வீட்டை கொண்டு வந்தோம் நிப்பாட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் நிப்பாட்டாங்க. விலை இல்லாமல் வெளிநாடுகள் கரவை பசு கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. இன்னும் லேப்டாப் கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. மாணவ செல்வங்களுக்கு விலை இல்லாமல் சைக்கிள் கொடுத்தோம், அதை நிறுத்திட்டாங்க. ஆக இப்படி நல்ல திட்டங்கள் எல்லாம் நிறுத்திட்டு சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத காரணத்தினால அனைத்து தரப்பு மக்களும், தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களும், அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பழைய ஓய்வு திட்டம் என்று சொல்லி நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆக இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களின் வெறுப்பை சம்பாதித்த ஒரே ஆட்சி இன்றைக்கு விடிய ஆட்சியாக உள்ள திமுக. இன்றைக்கு மக்கள் என்றைக்கு தேர்தல் வரும், இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், மீண்டும் அம்மாவின் ஆட்சி.